வெளில வந்துருங்க.
21?
20 20.
20 அதுவா?
ஆ.
அவர் என்னடா அவ்வளோ ஃபேமஸாடா? ஆ.
ஆமாண்டா பை, பேர்
பேர் தான்.
நறுக்குன்னு செட் பண்ணா லோக்கல் வெயிட் பண்ணலாம். அந்த வெயிட் மாற்றி தான் நறுக்குன்னு செட் பண்ணுவான். செட் பண்ணோன்னா
நண்பா, இந்த கட்டி விட்டு கொஞ்சம் நவுறேன். தெரியாது நண்பா, பாயிண்ட் போடணும்ல.
கட்டையில தொங்காதீங்க, சும்மா பிடிச்சிட்டு இருக்கு.
இவ்வளோ ஏற்றி கட்டிடுறேன், இதில் கட்டிடுறேன்.
குயிலம் கள்ளக்குறிச்சி கேப்டன்.
அமுக்கிடுவேன்.
தம்பி, லோ பேட்டரி போட்டுக்கோ.
டாஸ்.
நீ பேசலாம் மாட்டேன், பேசலாம் பேசக்கூடாதா?
மேட்ச்ரா, வாடா.
லைவா?
ஆ, டேய் டேய், ஃபோன் வாங்கிட்டு போயிடுற, வந்து வாடா. எந்த இடத்துல ஏறிக்கா ரெண்டு ஃபோனு.
இது மேலே என் பேச.
ஏ சந்தி, ஃபோன் சார்ஜ் பண்ணுமாண்ணா? ரெண்டு வாங்க. அவங்க எத்தனை பேர் எத்தனை ஃபோன் கொடுப்போமோ எத்தனை போடுவோம். ரெண்டு பசங்க வரானுங்க.
Toss win by Kallakurichi, taken court.
Ready ready bro, கொஞ்சம் ஆடியன்ஸ் கொஞ்சம் வெளில வந்துருங்க, உள்ள நிக்காதீங்க. கிரவுண்ட் உள்ள லைன் அப் இருக்கீங்களா? அந்தாண்ட. Ready ready.
Chengam வட்டத்தை சேர்ந்த குயிலம் அணியும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஆரூர் அணியும் போட்டி போட போகிறது.
அருமையான ஆரம்பம். 1 பாயிண்ட் கடல்புறா. அற்புதமான point. Right.
Bonus plus 1.
Bonus plus 1 Kallakurichi.
Raider safe 1 point Kadalpura.
Katpadi தானே தண்ணி உள்ள
Palani Ready step 2 point.
ஏய் காட்பாடி.
கள்ளக்குறிச்சி.
நல்லா மேட்ச் விறுவிறுப்பா போய் கொண்டிருக்கிறது.
Ready step 1 point. Number 17 out.
1 point Kadalpura.
Kadalpura 3 புள்ளிகளையும் கள்ளக்குறிச்சி 5 புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
அடி அண்ணன் தூக்கி வச்சிட்டு போறாங்க அப்படியே.
27 28.
வெளியில இருந்து யாரும் எந்த கமெண்ட்டும் கொடுக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க வெளியில இருக்கிறவங்க.
25 26.
Official time out.
அவரடி கவி என்ன சொன்னாரு?
கள்ளக்குறிச்சி 5 புள்ளிகளையும் கடல்புறா 3 புள்ளிகளை பெற்றுள்ளது.
உள்ள போர்டு போட்டு விடு, போர்டு போடு.
முன்னிலையில்
Raider safe 1 point Kallakurichi. Umpire முடிவே இறுதியானது. அம்பையர் கிட்ட எந்த வாக்குவாதமும் வேணாம்.
Each one point.
Each one point.
இறக்கிறதுக்கு வரேன். இறக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
6-4 favour of Kallakurichi.
Right.
இரு அணிகளும் விறுவிறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
25, 26.
Time out.
Time out by Kadalpura. Kallakurichi 6 புள்ளிகளும் 2 or die raid.
Raid out. 1 point Kallakurichi.
1 point Kallakurichi.
25, 26.
Right.
Time out.
Time out by Kallakurichi. This is first time out.
Score out.
Right. Third raid, do or die.
Third raid Kallakurichi, third raid, 2 or die.
Bro, வெளியில இருந்து யாரும் பேச தேவையில்ல.
Raider safe, 1 point Kallakurichi.
Raider step only 1 point.
மீண்டும் ஒரு புள்ளி கடல்புறா.
ரைட். அம்பையர் முடிவே இறுதியானது. அம்பையர் கிட்ட எந்த வாக்குவாதம் வேணாம். ப்ரோ கேப்டன் ஒரு ஆள் பேசுங்க ப்ரோ, எல்லாரும் பேச தேவையில்ல.
பேசுகிறா கிரி கிரி பேசுகிறா.
கேப்டன் ஒரு ஆள் பேசுங்க.
ஈக்குவல் பாயிண்ட். கடல்புறா 6, கள்ளக்குறிச்சி 9. முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
ப்ரோ வெளியில இருந்து எதுவும் பேச தேவையில்ல.
1 பாயிண்ட் கள்ளக்குறிச்சி.
1 பாயிண்ட் கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி 10, கடல்புறா 6.
ப்ரோ வெளியில இருந்து யாரும் பேச தேவையில்ல, மேட்சை கவனிங்க.
Super tackle.
Right right
Super tackle 2 point Kadalpura.
2 point Kadalpura. Bro வெளியில இருந்து தயவு செய்து யாரும் பேசாதீங்க. நீங்க வெளியில இருந்து யாரும் தயவு செய்து பேசாதீங்க. ஸ்கோர் அவுட் பண்ணு தல.
Kadalpura 8, Kallakurichi 10.
தயவு செய்து வெளியில இருந்து யாரும் எதுவும் பேச தேவையில்ல.
Third raid.
Third Kadalpura third raid.
Kadalpura third raid.
Raid out.
1 point.
1 point Kallakurichi.
1 point Kallakurichi.
Time out.
Time out by Kallakurichi.
First half second time out.
This is second time out, no more time out.
Point out.
Kallakurichi 11, Kadalpura 8. முன்னிலையில் Kallakurichi.
Bro, first aid carton எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் எய்ட் வெளியில இருந்து யாரும் எதுவும் பேச தேவையில்ல டீம் உள்ள.
Super tackle on.
Side change.
இந்த பாதியின் முடிவில் கடல்புறா 8, கள்ளக்குறிச்சி 11 புள்ளிகளை பெற்றுள்ளது. முன்னிலையில் கள்ளக்குறிச்சி. 11-9 favour of Kallakurichi. Super tackle on.
Right step only 1 point.
1 point Kallakurichi.
12-8. முன்னிலையில் Kallakurichi.
Raid out.
1 point Kallakurichi.
1 plus 2 3 point Kallakurichi.
1 + 2 3 point Kallakurichi.
Kallakurichi 16 புள்ளிகளையும் கடல்புறா 8 புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
Kallakurichi 16 புள்ளிகளையும் கடல்புறா 8 புள்ளிகளையும் பெற்றுள்ளது. முன்னிலையில் Kallakurichi.
Raid out, 1 point Kadalpura.
அற்புதமான பாயிண்ட், 1 பாயிண்ட் கடல்புறா.
ரைட்ல
ப்ரோ, இந்த மேட்ச் முடிஞ்சோடனே அடுத்த ரவுண்டுக்கான சுற்று கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்க ரெடியா இருந்துக்குங்க. அடுத்த மேட்ச் டீம் ரெடியா இருந்துங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அடுத்த போட்டி APJ Pasaru versus Ladavaram. Get ready pass captain.
Right right out, 1 point Kadalpura.
Right. Third raid,
Third raid Kadalpura, third raid do or die raid. Kadalpura 10 புள்ளிகளையும் கள்ளக்குறிச்சி 16 புள்ளிகளையும் பெற்றுள்ளது. 6 புள்ளி முன்னிலையில் கள்ளக்குறிச்சி. இரு அணிகளும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யாரு வெல்லப் போகிறது?
அற்புதமான புள்ளிகளை நோக்கி கடல்புறா அணி. Time out Kallakurichi.
Time out by Kallakurichi.
Score சொல்லலாம் சூரியனா, ஸ்கோர் சொல்லு.
Score out.
11-16.
மேல யாரும் சாயாதீங்க. வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. ரைட்,
14-11 ஃபேவர் ஆஃப் கள்ளக்குறிச்சி. முன்னிலை வகிக்கிறது கள்ளக்குறிச்சி.
Raider safe only 1 point.
Raider safe.
1 2 2 point. இல்ல தொட்டாருண்ணா, தொட்டு நான் போறாரு.
2 புள்ளிகள்.
2 புள்ளிகளை பெற்றது. ஒரு அருமையான ரைட் கள்ளக்குறிச்சி. 18-11 முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
மிகவும் விறுவிறுப்பான ஆட்டத்தை தொடர்ந்து
இவ்வாட்டத்தின் கடைசி 5 நிமிடம். Captain last minutes of play, last 5 minutes of play.
Point out பண்ணோம். கள்ளக்குறிச்சி அணி 18 புள்ளிகளையும் கடல்புறா அணி 11 புள்ளிகளையும் வீழ்த்தியுள்ளது. ப்ரோ யாரும் பேச தேவையில்ல, டீம்ல இருக்க கேப்டன் பார்த்துப்பாங்க, வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. ப்ரோ வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
18-11 முன்னிலையில் Kallakurichi. Third raid, 2 or die raid.
Third raid Kadalpura third raid.
Raider safe.
Only 1 point.
1 point Kadalpura.
13-18 முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
பஸ் வந்து ரோட்ல இருக்கிற வண்டிலாம் கொஞ்சம் ஓரமா வந்துருக்கணும்.
கடைசி 3 நிமிடம். இவ்வாட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
Raider safe. 3 point for the Kadalpura. Super raid.
Super raid from Kadalpura.
Time out Kadalpura.
Time out, score out.
16 Kadalpura, 18 Kallakurichi. 2 point முன்னிலையில் கள்ளக்குறிச்சி.
ரைட். அற்புதமான புடி. T-shirt number 05.
17-18.
என்னண்ணா?
18. ஒரு புள்ளி முன்னிலையில் கடல்புறா.
டைம்னா?
கள்ளக்குறிச்சி.
ரைட்.
இந்த ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். Captain, last 2 minutes of play.
Last 2 minutes.
Last 2 minutes of the play. Time out Kallakurichi.
Time out by Kallakurichi. Second half first time out.
T-shirt வேணுமா?
Kallakurichi time out over.
ஒரு red colour T-shirt. Giri.
Ready.
18.
Right. Last 1 minute. இல்லப்பா.
மீண்டும் ஒரு புள்ளி கடல்புறா. 20-18. 20 கடல்புறா, 18 Kallakurichi. Last minutes of play. This match last minutes of play.
இவ்வாட்டம் முடியது.
கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆ, ரைட் அவுட்னா. ஏ கிரி கிரி இங்க இங்க கிரி.
Red out. Third raid. Red out. Match over.
Kallakurichi 19, Kadalpura 21. இந்த போட்டியை தொடர்ந்து ஏபிஜே.